மனச்சஞ்சலங்கள் குறைதல், இதெல்லாம் சுருக்கமாக நிகழும். கொஞ்சம் விரிவாக பார்க்கணும்னா பணவரவு நன்றாக இருக்கும். பணம் பல வகையிலும் வரக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்கள் பணவரவு நன்றாக இருக்கும். செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். பணவரவு நன்றாக இருக்கும், செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். சாதாரணமாக இந்த பரிவர்த்தனை நடைபெறாமல் சுக்கிரன் போயிருந்துச்சுன்னால் உங்களுக்கு வேலையில் ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பிடிக்காததாக இருக்கும். இப்போ இந்த பரிவர்த்தனை யோகத்தினால எட்டாம் இடத்துக்கு அவன் சுக்கிரன் போறதுனால இந்த பரிவர்த்தனை யோகத்தினால அது நல்ல இடமாற்றமாக அமையும் உங்களுக்கு.